உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். நான் உங்கள் தனசேகரன். நன்றி உணர்தலில் இருபத்தி எட்டு நாள் பயிற்சி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. ஸோ அதில் இன்றைக்கி பதினோராவது நாள் பயிற்சி. இன்றைய தலைப்பு ஒரு மாயாஜாலமான வைகறை. ஒரு நாளை எவ்வளவு அழகாக வடிவமைக்க முடியும், ஒரு நாளை எவ்வளவு சந்தோஷமாக அனுபவிக்க முடியும், ஒரு நாளை எவ்வளவு மகிழ்ச்சி மிகுந்த நாளாக மாற்ற முடியும் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதிகாலையில் நம்ம எந்திரிக்கும் பொழுது என்ன விதமான உணர்வோடு எந்திரிக்கிறோமோ அதே உணர்வு நிலை தான் அந்த நாள் முழுக்க நம்ம கூட இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, நீங்கள் காலையில் எழுந்த உடனே ஏதாவது ஒரு பாட்டு கேட்டிங்கன்னா அந்த பாட்டையே உங்ககிட்ட மறுபடியும் மறுபடியும் நீங்கள் பாட ஆரம்பிச்சிருப்பீங்க அன்றைக்கி. இந்த அனுபவம் எல்லாருக்குமே இருந்திருக்கும். அடுத்தது என்னென்னா, காலையில் எழுந்த உடனே ஏதோ நல்லதல்லாத சம்பவங்கள், ஒரு காலை இடிச்சுக்கிட்டீங்க, இல்லை யாராவது உங்களை தப்பாக பேசிட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு கோபமாக எழுந்துட்டீங்க அப்படின்னா அன்றைக்கி நாள் முழுக்க ஒரே டென்ஷனாகவே போயிட்டுருக்குங்க. அப்போது ஒரு நாளை எப்படி அற்புதமான நாளாக மாற்றுறது, எப்படி அந்த நாள் முழுக்க மகிழ்ச்சியை உணர்றது, சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு தலைப்பு ஒரு மாயாஜால வைகறை. நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன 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 சொல்கிறாங்கன்னா, காலையில் நீங்கள் எழுந்திருக்கும் போது உயிரோடு இருப்பதற்கும் சிந்திப்பதற்கும் மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்கும் நேசிப்பதற்கும் நீங்கள் எவ்வளவு அதிர்ஷ்டம் செய்திருக்கிறீர்கள் என்பதை சிந்தியுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காலையில் நீங்கள் எழுந்திருக்கும் போது உயிரோடு இருப்பதற்கும் சிந்திப்பதற்கும் மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்கும் நேசிப்பதற்கும் நீங்கள் எவ்வளவு அதிர்ஷ்டம் செய்திருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க, இது சாதாரண விஷயம் தாங்க காலையில் எந்திரிக்கிறது அப்படின்றது அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து இந்த பிரபஞ்சம் கொடுக்குற இன்னொரு நாள் கிஃப்ட்டுங்க. அது ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கிற கிஃப்ட்டு. இதை வந்து என்ன அப்படின்னா, அதை உணர்றவங்களுக்கு தான் அப்படி தெரியும். என்ன அப்படின்னா, நேற்று இருந்தவங்க இன்றைக்கி நம்ம கூட இல்லைங்க, நைட்டு படுத்தவங்க இன்றைக்கி இல்லைங்க. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இருக்குது. அப்போ ஒருவேளை இருந்தாலும் அந்த நாளை அனுபவிக்க முடியாத உடல்நிலை சரிவால் கூட இருக்கலாம் நிறைய பேர். அதனால் ஒரு நாள் நமக்கு கிடைச்சிருக்கிறது மிகப்பெரிய வரம். இதை நீங்கள் நன்றியோடு பார்க்கும்போது தான் தெரியும். இப்போ டாக்டர் ஏதாவது சொல்லிடுறாரு, ஒரு ஆறு மாதம் டைம் வச்சுறாரு, பத்து நாள் டைம் வச்சுறாரு. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த ஃபீலிங்கு? இன்னும் இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஒரு வருஷம் இருக்க மாட்டேன், ரெண்டு வருஷம் இருக்க மாட்டேன்னு நினைப்பாங்க இல்லையா? அப்போ நம்ம அதிகாலையில் நமக்கு இன்னொரு நாள் கிடைச்சிருக்குதுன்னு மகிழ்ச்சியாக இருக்கணுங்க. காலையில் எந்திரிக்கும் போது ஒரு மாயாஜால வைகரையாக நம்ம எப்படி மாற்றுறது அப்படின்னா, உங்களுடைய நாள் மாயாஜாலத்தால் நிரம்பி வழியணும்னா அதுக்கு நீங்கள் உறுதி செய்கிறதுக்கு சுலபமான வழி என்ன தெரியுங்களா? உங்கள் வைகரையை வந்து நன்றி உணர்வால் நிரப்புறது தான். அந்த அதிகாலையில் நன்றி உணர்வால் நிரப்புறது தான். நீங்கள் காலையில் எந்திரிக்கும் போதே சிரித்த முகத்தோட மகிழ்ச்சியாக எந்திரிங்க. ஏன்னா நமக்கு ஏன் இதை சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் உங்களுக்கு அனுபவம் இருக்கும். அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னா, காலையில் நீங்கள் எழுந்த உடனே கேட்குற பாட்டை அந்த நாள் முழுக்க உங்களை அறியாமலே பாடிக்கிட்டு இருப்பீங்க. இந்த அனுபவம் இருந்தால் அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்று. ரெண்டாவது, காலையில் எழுந்த உடனே எங்கன்னா கால் இடிச்சிக்கிச்சோ, இல்லை ஏதாவது தப்பாக யாராவது பேசிட்டாலோ, இல்லை யாராவது கோவப்படுத்திட்டாலோ அந்த நாள் முழுக்க நமக்கு ரொம்ப கோவமாகவே இருக்குங்க. அந்த நாள் முழுக்க மகிழ்ச்சி நம்மக்கிட்ட இருக்காதுங்க. ஸோ அதுதாங்க அதிகாலை வைகறை அப்படின்றது வந்து என்னென்னா, மாயாஜால வைகறைன்றது என்னென்னா, மகிழ்ச்சியான நாளாக நம்ம ஆரம்பிக்கணும். எழுந்த உடனே கண்ணை முழிச்ச உடனே லேசாக புன்சிரிப்போடு எந்திரிங்க. எப்போ எழுந்தாலும் லேசாக புன்சிரிப்போடு எழுந்திரிங்க. அதெல்லாம் என்னங்க சாத்தியம் அப்படி கேட்காதீங்க. ட்ரை பண்ணுங்கள். இங்கே நம்ம மகிழ்ச்சியோடு இருப்பதற்கும் வாழ்க்கையை மாற்றுறதுக்கும் நம்ம முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ சிரித்த முகத்தோடு அப்படி லைட்டாக ஸ்மைலோடு எந்திரிங்க. எந்திரிக்கும் போது விடிஞ்ச அந்த நாள் நீங்கள் மறுபடி தூங்கி கண் முழிச்சிங்க பாருங்கள். உறக்கம் என்பது மரணத்தின் ஒத்திகைன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம தூங்கி நம்ம மறுபடியும் இன்னொரு நாள் நம்ம உயிரோடு வந்துட்டோம், நம்ம உயிரோடு இருக்கிறோம். ஸோ அதுக்கு முதல்ல நன்றி. இன்றைக்கி நாள் முழுக்க என்ன பண்ண போகிறோம், எதுக்கு எடுத்தாலும் நன்றி. நீங்கள் காலையில் எழுந்துறீங்க இல்லையா, எழுந்த உடனே ஒவ்வொரு வேலை நீங்கள் செய்யும் போதும், ஒவ்வொரு பொருளை தொடும் போதும் நீங்கள் முழுக்க முழுக்க நன்றி உணர்வோடு இருக்கணும். ஒரு அழகான படுக்கை விரிப்புக்கு நன்றி. அந்த படுக்கை இருந்தாலும் நிம்மதியாக படுத்தீங்க. ஒரு அற்புதமான வீடு இருந்ததால் தான் நம்ம படுத்தோம். அப்போது நம்ம பாதுகாப்பாக இருக்கிறோம். அப்போ அந்த வீட்டிற்கு நன்றி, அந்த படுக்கை விரிப்புக்கு நன்றி, அந்த தலையணைக்கு நன்றி, அற்புதமான அந்த தூக்கத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எழுந்த உடனே நன்றி அப்படின்னு எழுந்துறீங்க. இதெல்லாம் இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்கங்க. வீடு இல்லாமல் பிளாட்பாரத்தில் படுத்துட்டு கிடக்குறாங்க. ஒரு நல்ல ஒரு படுக்கை இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. குடிசையில் படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இருக்கும்போது நம்ம இவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கிறோமே அப்படின்னு நினச்சி நினச்சி அதுக்கு நன்றி சொல்லுங்கள். காலையில் நீங்கள் எழுந்து ஒவ்வொரு அடியும் நன்றி சொல்லுங்கள். நீங்கள் தொடுற எந்த பொருளாக இருந்தாலும் அதுக்கு நன்றி சொல்லுங்கள். உதாரணத்துக்கு நீங்கள் பாத்ரூம் வரீங்க, உங்களுக்குன்னு தனியாக ஒரு பாத்ரூம் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு லெட்டின் இருக்குது தனியாக, இதுக்கு நன்றி சொல்லுங்கள். ரெண்டாவது, பைப்பை திறந்த உடனே ஒரு அற்புதமான அழகான தெளிந்த தண்ணி வருது. நீங்கள் குளிக்கிறதுக்கு, நீங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கு வருது. அப்போ அதுக்கு அந்த தண்ணிக்கு நன்றி சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த தண்ணி எப்படி வருது? நிறைய பேரோட உழைப்பு. அந்த ஊரில், இப்போ நீங்கள் இருக்கிற ஊரில் நிறைய பேர் அந்த அரசாங்கமும் நிறைய பேர் முயற்சி பண்ணி உங்கள் வீட்டு வரைக்கும் பைப்பை கொண்டு வந்து போட்டு கொண்டு வந்து விட்டு உங்கள் வீட்டில் தண்ணி வர்றதுக்கு காரணமாக இருந்த அந்த எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்கள். அதை நெகிழ்ச்சியாக நன்றி சொல்லுங்கள். சரி, இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை நீங்கள் இருப்பதற்கு நன்றி சொன்னால்தான் பிறப்பது சிறப்பாகும் அப்படின்னு சொல்கிறோம். இருப்பதற்கு நன்றியோடு இருந்தால்தான் பிறப்பது சிறப்பாகும். நீங்கள் என்ன இருக்குதோ முதல்ல அதுக்கு நன்றி உணர்வோடு இருங்க. நம்ம எப்பயுமே நம்மளுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, இல்லாத ஒன்றை பற்றி குறை சொல்லிக்கிட்டோம், இல்லாத ஒன்றை தேடிக்கிட்டு இருக்கிறோமே தவிர இருக்கிற ஒன்றுக்காக நம்ம என்றைக்குமே நன்றியோடு இருந்தது இல்லைங்க. அப்போது அந்த இருக்கக்கூடிய விஷயத்துக்கு முதல்ல நன்றி சொல்லுங்கள். ரொம்ப ஆனந்தமாக மகிழ்ச்சியாக உணர்ந்து சொல்லுங்கள். நீங்கள் குளிக்க போ அந்த குளிக்கிற டப்பு, நீங்கள் எடுக்கிற ஜக்கு, உங்கள்கிட்ட இருக்கிற ப்ரஷ்ஷு, உங்கள்கிட்ட இருக்கிற பேஸ்ட்டு, இது எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். ஏன்னா இதெல்லாம் இல்லாமலே நிறைய பேர் இருக்கிறாங்கங்க. அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நன்றி நன்றி நன்றின்னு எழுந்த உடனே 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 நன்றி நன்றின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கப் காஃபி கொடுக்குறாங்களா, அந்த காஃபி டம்ளருக்கு நன்றி, அந்த காஃபி தயார் பண்ணி கொடுத்தவங்களுக்கு நன்றி, கிச்சனுக்கு நன்றி. கிச்சனில் இருக்கிற சிலிண்டர் ஆகட்டும், ஃப்ரிட்ஜ் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம ட்ரெஸ்ஸை துவைச்சி கொடுக்குற வாஷிங் மிஷின் ஆகட்டும், எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். காலையில் நீங்கள் தயாராகும் போது நீங்கள் போடக்கூடிய செப்பல், செருப்பு இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு நன்றி சொல்லுங்கள்.
நீங்கள் பெரிய அதிர்ஷ்டசாலி. ஏன்னா நல்ல விதமான செப்பல் இல்லாத நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏங்க அதெல்லாம் எங்கே இப்போ சொல்லிக்கிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கிறேன், இதுக்கெல்லாம் நன்றி சொல்லிகிட்டு இருக்க முடியுமா அப்படின்னா, நம்ம நினச்ச வாழ்க்கை நமக்கு கைக்கு வராததுக்கு காரணமே என்ன அப்படின்னா, இருக்கிற பொருளுக்கு நீங்கள் நன்றி உணர்வோடு இல்லை, அதனால தான் அது மென்மேலும் வளரவும் இல்லை, உங்களுக்கு நினச்ச வாழ்க்கை கை கூடவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற செப்பல் செலக்ட் பண்ணி போடக்கூடிய செப்பல் வச்சுருப்போம், ரெண்டு மூணு செப்பல் வச்சுருப்போம், அதுக்கு நன்றி சொல்லுங்கள். ட்ரெஸ்ஸு, நீங்கள் எல்லாருமே ஒரு துணி போட்டுக்கிறதுக்கு இல்லாத கூட்டமும் இங்கே இருக்குது. இந்த நேரத்தில் நாம் துணியை செலக்ட் பண்ணி போடுற அளவுக்கு நம்மக்கிட்ட ட்ரெஸ் இருக்குது. ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணி போடுற அளவுக்கு நம்மக்கிட்ட ட்ரெஸ் இருக்குது. அப்போ இந்த அற்புதமான அதிகாலையில் இதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். நீங்கள் தலை சீவுற சீப்புலேருந்து, தலையில் தடவுற எண்ணெயிலேருந்து, பவுடர்லேருந்து, உங்களை அழகாக காட்டுற பவுடர்லேருந்து நன்றி சொல்லுங்கள். மேலோட்டமாக நன்றி சொல்லாதீங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், மேலோட்டமாக நன்றி சொல்லாதீங்க. அதையெல்லாம் உருவாக்க காரணமானவர்கள் எத்தனை பேர், எத்தனை மக்கள் வந்து இதெல்லாம் மிகப்பெரிய உழைப்பை போட்டு இதெல்லாம் தயார் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் தயாராகணுன்றதுக்காக. ஸோ அப்போ அதிகாலையில் எழுந்த உடனே ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் தொடர்ச்சியாக நன்றி கூறுங்கள். கண் விழித்ததற்கு நன்றி, உயிரோடு இருப்பதற்கு நன்றி, நான் மீண்டும் சுவாசிப்பதற்கு நன்றி, எனக்கு அற்புதமான இன்னொரு நாளை பரிசாக கொடுத்ததற்கு நன்றி, வாழறதுக்கு இன்னொரு நாள் எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் தொடர்ச்சியாக நன்றி சொல்ல நன்றி சொல்ல நன்றி சொல்ல நீங்கள் நன்றி காலையில் எழுந்த உடனே நன்றி உணர்வு நீங்கள் நினைக்கும் போது நல்லது அல்லாத சம்பவங்கள் எதுவுமே உங்கள் உங்கள் மனசுக்கு வராது. நல்லதல்லாத மனசுக்கு அந்த நல்லது அல்லாத விஷயங்கள் எதுவுமே வராது. அப்போ இது எதிர்மறை சிந்தனைகள் கொஞ்சம் கூட நம்மக்கிட்ட இருக்காது. காலையில் நன்றி உணர்வோடு அந்த நாளை ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு எதிர்மறை சிந்தனைகள் எதுவுமே இருக்காது. அப்போ எல்லாமே நமக்கு நல்லதாகவே நடக்கும். நம்ம சிந்தனை மிக தெளிவாக இருக்கும், அழகாக இருக்கும். எதிர்காலத்துடைய திட்டம் அற்புதமாக நம்ம தீட்டுவோம். ஸோ அதனால் அதிகாலையில் மா ஒரு மாயாஜால வைகறை அப்படின்றது நம்ம உருவாக்கக்கூடியது தான் மாயாஜால வைகறை. எழுந்த உடனே ஒவ்வொரு சூழலுக்கும் நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நீங்கள் தொடக்கூடிய பொருளுக்கு ஒவ்வொன்றுக்கும் நன்றி நன்றின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து நீங்கள் தொடர்ச்சியாக அந்த நன்றி உணர்வை சிந்திக்கும் போது எந்த விதமான நேர்மறை அல்லாத சிந்தனைகளும் நமக்கு வராது. அதனால் வாழ்க்கை அற்புதமாக அழகாக இருக்கும். ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நாளையும் இப்படி ஆனந்தமயமாக நம்ம கொண்டாடும் போது நமக்கு நல்லது மட்டும்தாங்க கிடைக்கும். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஈரமான நிலத்தில் தான் வளர்ச்சி எதிர்பார்க்க முடியும், நல்ல ஒரு அற்புதமான பலனை எதிர்பார்க்க முடியும். வறண்ட நிலத்தில் எதையுமே எதிர்பார்க்க முடியாது. அப்போ மகிழ்ச்சியான மனம் அப்படின்றது மாற்றத்தின் ஊற்றுக்கண்ணுன்னு சொல்கிறாங்க. அப்போ மகிழ்ச்சியாக நம்ம இருக்கும்பொழுது அங்கே எல்லா வித நல்ல விஷயங்களும் நடக்கும். அப்போ நீங்கள் இதை வந்து வார்த்தையில் நான் ஏதோ சொல்கிறேன், ஏதோ கடமைக்கு நம்ம சொல்லுவோம்னு அப்படி சொல்லாமல் உள்ளபூர்வமாக உணர்வு பூர்வமாக நீங்கள் அப்படியே நெகிழ்ந்து அதுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். யோசனை பண்ணி பாருங்கள், நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் நிறைய பேர்கிட்ட இல்லைங்க. நமக்கு கிடைச்ச அந்த வாழ்க்கை நிறைய பேருக்கு கிடைக்கலங்க.
நம்ம மீண்டுமாய் ஒரு நாளில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் இன்றைக்கி அதிகாலையில் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு நாள் உங்களுக்கு கிஃப்ட்டு கிடச்சிருக்கு. இன்னொரு நாள் நீங்கள் மறுபடியும் வந்திருக்கிறீங்க இந்த உலகத்துக்கு. அப்போ அந்த ஒரு அற்புதமான தருணத்துக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் என்ன சின்ன சின்ன பொருள் எதை எடுத்தாலும் அந்த எந்த எங்கே நீங்கள் கை வைக்கிறீங்களோ எதை தொடுறீங்களோ அதுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்கள் இன்றைக்கி. அப்போ மாயாஜால வைகறை அப்படின்றது இன்றைக்கி நாள் முழுக்க மேஜிக்காக உங்களுக்கு வந்து ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் இன்றைக்கி முழுக்க முழுக்க கொண்டு வந்து சேர்க்கும் உங்களுக்கு. சொர்க்கவாசல் மாதிரி நீங்கள் இன்றைக்கி ஆரம்பிக்கிற அந்த மாயாஜால வைகறை உங்களை சொர்க்கத்துக்கே கூப்பிட்டு போயிடும். தொடர்ச்சியாக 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 மகிழ்ச்சியாக இருக்க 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 சொர்க்கந்தானே அது. அப்போது அதனால் மாயாஜால வைகறை அப்படின்றது இன்றைக்கி நாள் முழுக்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். அதே மாதிரி நமக்கு தெரியும், ஒவ்வொரு நாளும் பத்து ஆசீர்வாதங்களை கணக்கிடுறோம். நம்ம எதுக்கு இந்த நன்றி உணர்தல் இது பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருமே இல்லாத ஒன்றை தேடிக்கிட்டு இருக்கிறோம். இருக்கிறத பற்றி நம்ம ஒரு நாளும் யோசனை பண்ணதில்லை, கவனித்ததும் இல்லை, அதுக்காக ஒரு வார்த்தை கூட நம்ம நன்றி சொன்னதும் இல்லை. அப்போ நம்ம டெய்லி ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். தினமும் பத்து ஆசீர்வாதங்களை நம்ம கணக்கிட சொல்லியிருந்தோம். அந்த பத்து ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்க. முடிவில் நன்றி நன்றின்னு மூணு வார்த்தை நன்றி சொல்லுங்கள். ஸோ அதை எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் மறுபடியும் எடுத்து படிங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் மாயாஜால வைகரைன்றது எழுந்த உடனே அனைத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். மீண்டும் நான் உயிரோடு வந்துட்டு ஆரம்பித்து நீங்கள் தொடர எல்லா பொருளுக்கும் நன்றி சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இரவு உறங்குவதற்கு முன்பு நம்ம எப்பவும் செய்யக்கூடிய அந்த மாயாஜாலக்கல் அதை எடுத்து கையில் வச்சு நன்றி உணர்வுக்களை கையில் வச்சுக்கிட்டு அன்னைக்கு நடந்த நல்ல விஷயங்களை மட்டும் யோசனை பண்ணி அது இதில் எது சிறந்த நல்ல விஷயமோ அந்த நல்ல விஷயத்துக்காக மனப்பூர்வமாக நன்றி சொல்லுங்கள். ஸோ தொடர்ச்சியாக நம்ம இப்படி தொடர்ச்சியாக செய்ய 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 உங்களுடைய உறவுகளாகட்டும், உங்களுடைய உடல்நிலையாகட்டும், உங்களுடைய பணவரவாகட்டும் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அதிகரிக்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, கரெக்டாக பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். நாம் மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் மகிழ்ச்சிகரமாகவே நமக்கு இருக்கட்டும். தொடர்ச்சியாக நன்றி உணர்வோடு இருப்போம் என்று சொல்லிக்கிட்டு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி என் அன்பு உறவுகளே.